நீதிமொழிகள் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில், கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, இந்த நேரத்திலும் கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது என்று வேதம் சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, நம்முடைய பயம் கர்த்தர் மேல் உள்ளதா அல்லது மனிதர்கள் மேல் உள்ளதா என்பதை குறித்து இந்த நேரத்திலும் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா. சக மனிதர்கள், நண்பர்கள் அல்லது நம்மில் மேலானவர்கள் நம்மை குறித்து என்ன நினைப்பார்கள் என்கிற பயத்தோடு நாம் அவர்களை திருப்திப்படுத்தும்படியாக, அவர்களை சந்தோஷம் பண்ணும்படியான வார்த்தைகளை பேசிக்கொண்டு இருக்கிறோமா, காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறோமா, அல்லது கர்த்தர் மேல் உள்ள பயத்தினால தேவ வார்த்தைகள் மூலமாக நாம் செய்யக்கூடிய காரியங்களை, பேசக்கூடிய வார்த்தைகளை நன்கு ஆராய்ந்து பார்த்து அதன்படி நாம் செய்கின்றோமா, நம்முடைய வாழ்க்கை எப்படியாக இருக்கின்றது என்பதை குறித்து இந்த நேரத்திலும் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.